சில விஷயங்கள் உங்களிடம் பேச பேச வேண்டும் என்பதற்காக ஒரு கட்சியெல்லாம் தாண்டி ஒரு தனி மனிதனாக வாக்காளன்ட்ட சில விஷயங்கள் பேசும் பொழுதுதான் உங்களுக்கு ஒரு எழுச்சி ஏற்படும் என்பது என்னுடைய எண்ணம். ஏனென்றால் இது சாதாரண எலெக்ஷன் கிடையாது, சாதாரண எலெக்ஷனா நம்ம கொண்டு போல. அரவக்குறிச்சியை பொறுத்தவரை கடந்த பத்து வருட காலமாக இப்படித்தான் அரசியல் பண்ணணும் அப்படின்னு ஒரு டெம்ப்ளேட், ஒரு கேம் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த கேம் என்னன்னா, இருபத்தி அஞ்சாயிரம் இஸ்லாமிய சகோதரர்கள் வாக்கு வங்கி, முப்பதாயிரம் கட்சிக்காரங்க போற ஓட்டு ஐம்பத்தஞ்சாயிரம் ஆச்சு, பணம் கொடுத்து இன்னொரு முப்பதாயிரம் வாங்கினா எண்பத்தஞ்சாயிரம் ஆச்சு. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இருபது வருஷமா தொடர்ந்து அரவக்குறிச்சியில வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, எம்எல்ஏக்களா இருக்கிறாங்க. புதுசா யாராவது உள்ள வந்து இந்த அரசியலை கலைச்சு புதுவிதமான அரசியலை மக்களுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா நாம் தான் இந்த கழகத்துக்கு வந்து முதல் எதிரி. நானும் தமிழ்நாட்டுல பார்த்துட்டு இருக்கிறேங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல, ஏன்னா சில பேர் வந்து இங்க பிரச்சாரம் பண்ணாலும் இந்த விஷயத்தை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு நாள் இரவு உட்கார்ந்து நான் என்னுடைய இரவு உணவு சாப்பிட்டுட்டு இருக்கேன், எஸ்பி உடுப்பியாக. அப்ப என்னோட இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, சார் இந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து கற்பழிச்சு கொண்டிருக்காங்க, ஸ்பாட்ல ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்க, நீ உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு. நம்ம கிளம்பி அந்த ஸ்பாட்டுக்கு போகும்போது ஒரு பத்தாயிரம் பேர் எல்லாம் கல்லை வச்சுட்டு நிக்கிறாங்க, நம்ம வெஹிக்கிள கல் எடுத்து அடிக்கிறாங்க, கண்ணாடியெல்லாம் உடைக்கிறாங்க, அந்த எஸ்பியை வெளியே இழுத்து அடிக்கணும்னு நினைக்கிறாங்க. மக்களுக்கு அந்த கோபம் இருப்பது நியாயம்தான். ஏனென்றால் ஏதோ ஒரு பெண் வந்து அவங்களுடைய லைஃபை வந்து பறி கொடுத்துருக்காங்க. அன்னைக்கெல்லாம் அது கஷ்டப்பட்டு அந்த பெண்ணுடைய சடலத்தை வெளியெடுத்து அதை பிரேத பரிசோதனை செய்து கடைசி அந்த கைவர்கள் மூணு பேர் அரெஸ்ட் பண்ணி நாங்க ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டோம். எப்பவுமே இந்த மாதிரி கேஸ்ல வந்து அவங்களுடைய இறுதி சடங்குக்கு போவது என்னுடைய வழக்கம். ஒரு மனிதனாக, போலீஸ் அதிகாரியாக கிடையாது, ஒரு சாதாரண மனிதனாக ஒரு கலர் ட்ரெஸ் போட்டுட்டு ரெண்டு நாள் கழிச்சு வீட்டுல போய் உட்கார்ந்து துக்கம் விசாரித்து விட்டு வருவேன். அது என்னுடைய பழக்கமாக எப்பவுமே இருந்துச்சு. அங்க போகும்போது அந்த பெண்ணுடைய தாயார் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாரு, தம்பி நீ கர்நாடகா சிங்கம்னு பேர்லாம் வாங்கியிருக்க, பெருசுப்பா, எல்லாம் சந்தோஷம், என் பொண்ணை மட்டும் திருப்பி கொடுத்துருப்பா எனக்கு, நீ பிடிச்ச அக்யூஸ்ட் வேண்டாம், நீ ரெண்டு நாளா பிடிச்ச கதையெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு பொண்ணை திருப்பி கொடுத்துரு. அப்போது ஏற்பட்ட ஒரு எழுச்சி. ஏன் இந்த கேள்வி உங்க கேட்கறாங்க, இதுக்கு நம்ம என்ன பதில் வச்சிருக்கோம்? அக்யூஸ்ட் பிடிச்சாச்சு, பட் பொண்ணை நம்ம திரும்ப கொடுக்க முடியாது, மேல போயாச்சு. அதோடைய பயணமாக கைலாய மானசரோவருக்கு ஒரு யாத்திரை புறப்பட்டேன். இரண்டாயிரத்தி பதினெட்டுல ஆகஸ்ட் மாசம் அறுபத்தி ஒன்பது நாள். அந்த பயணத்தின் பொழுது ஒரு முடிவெடுத்தேன், அடிப்படையில வந்து வேலை செய்யணும், அடிப்படை மக்களுக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும் என்பதற்காக என்னோட போலீஸ் வேலையை துறந்தேன். பத்து வருட காலம் கர்நாடகால என்னை கேள்வி கேட்கறதுக்கு யாரும் கிடையாது. அது போல ஒரு ஒரு போலீஸ் அதிகாரம், மக்களுடைய முழு நம்பிக்கை, சீஃப் மினிஸ்டர்ஸோடைய முழு நம்பிக்கை, என்ன டெசிஷன் எடுத்தாலும் நம்பிக்கையோட நிக்கிற மக்கள். அப்படி இருந்து ரொம்ப கஷ்டமா ரொம்ப கடினமா வேலையை விடும் பொழுது ஒரு முறை நான் இருமுறை யோசிச்சேன். நிறைய பேர் வேண்டாம்னாங்க, பட் நான் ரொம்ப தெளிவா இருந்தேன். ரொம்ப தெளிவா எடுத்து எடுக்கப்பட்ட முடிவு அது கைலாசத்துல எடுத்துட்டேன். கைலாயத்துல இருக்கும்போது அந்த முடிவு எடுத்துட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு என்னோட காவல்துறை பணியை விட்டுட்டு வெளியே வந்தேன்.
வெளியே வந்து என் பாட்டுக்கு சிவனேன்னு விவசாயம் பண்ணிட்டு இருந்தேன். என் பாட்டுக்கு சிவனேன்னு வந்து ஒரு அறக்கட்டளை நடத்திட்டு இருந்தேன். அது எனக்கு பிடிச்சிருந்தது, நடத்தினேன். அடித்தட்டு மக்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதவங்க இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்கணும், காலேஜில் போய் வேலை செய்யணும், மக்களை வந்து ஆளுமை மிக்க தலைவர்களா மாத்தணும், பெண்களுக்கு தையல் பயிற்சி கொடுக்கணும். உங்களுடைய ஆடு தோட்டத்துல இருந்தா கூட முப்பத்தஞ்சாயிரம் ஊட்டுக்கு ஆட்டுக்கு எங்க அறக்கட்டளை சார்பா ஊசி போட்டிருக்கோம். ஏழுநூறு எட்நூறு மாட்டுக்கு அம்மா ஊசி போட்டிருக்கோம். கிராம கிராமமா இயற்கை விவசாயம் சம்பந்தமா நம்முடைய தன்னார்வலர்களை போய் பேசியிருக்காங்க. எனக்கு வந்து நரேந்திர Modi ரொம்ப பிடிக்குங்க, அது ரொம்ப பெருமைப்படுறேன் நான். அற்புதமான மனிதர். தமிழ்நாட்டுல சில பேர்த்துக்கு பிடிக்காம இருக்கலாம், சில டிவி சேனலுக்கு பிடிக்காம இருக்கலாம், அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேங்க. எனக்கு அவரை பிடிக்கும். அருகாமையிலிருந்து பார்த்திருக்கேன். அவருடைய அழைப்பை ஏற்று பிஜேபி கட்சியில சேர்றோம். எப்ப நான் பிஜேபியில சேர்றனோ அப்ப இருந்து உங்களுக்கு பிரச்சனை. தமிழ்நாட்டுல குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஒரு சேனலுக்கும் பிரச்சனை. அப்ப இருந்து தொடர்ந்து தொடர்ச்சியாக என் மேல ஆறு மாத காலமா பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க. எம்பாட்டுக்கு சிவனே என் வேலையை பார்த்துட்டு என் ஊர்ல சிவனேன்னு இருந்தேன். என்னோட வாழ்க்கை இப்படித்தான் போகணுங்கிற முடிவுல இருந்து இவங்கதான் என்னைய வந்து வம்புக்கு இழுத்து முழு நேர அரசியலா நீ பேச வச்சாங்க. என்ன பேச வச்சாங்க? Annamalai வந்து ஐபிஎஸ் போனதே ஃப்ராடு அப்படின்னு ஆரம்பிச்சார் டிஎம்கேல இருந்து. அதான் சொன்னேன், ரைட்டுப்பா, எனக்கு ஐபிஎஸ் வேலை கிடைச்சதே காங்கிரஸ் அரசாங்கத்துல. மன்மோகன் சிங் அவர் வந்து பிரதம மந்திரியா இருக்கும் பொழுதுதான் ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஐபிஎஸ் ஆபீசர் ஆனேன். இப்ப நீ கூட்டணி காங்கிரஸ் தான் வச்சிருக்க, மன்மோகன் சிங் வந்து சொல்ல சொல்லு Annamalai ஃப்ராடு பண்ணி ஐபிஎஸ் வாங்கினான், அது பேச்சு இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் பிஜேபி ஆட்சி வருது. அதுக்குள்ள நான் முதல் மாவட்டத்தில் எஸ்பியா ஆயிட்டேன். அதற்கப்புறம் அந்த முழு பணியை முடித்து விட்டு இங்க இருக்கும்போது ஆடு வளர்க்கறது என்னை பொறுத்தவரைக்கும் தப்பு கிடையாது. இல்ல ரெக்கார்ட் பண்ணிட்டு ரெக்கார்ட் பண்ண ரெக்கார்ட் பண்ணிக்க ரெக்கார்ட் பண்ணிக்க ஒரு ரெக்கார்ட் பண்ணிக்க ரெக்கார்ட் பண்ண sir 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 record பண்ணிட்டோம் ரெக்கார்ட் பண்ணிட்டோம் ரெக்கார்ட் பண்ணிட்டோம் ரெக்கார்ட் பண்ணிட்டோம் அரே ரெக்கார்ட் பண்ணுங்க நான் பண்ணுங்க நான் பண்ணுங்க நான் பண்ணுங்க நான் பண்ணுங்க ஒண்ணும் இல்ல பண்ணுங்க சார் சார் பண்ணுங்க பண்ணிட்டு ஒன்னும் பிரச்சனை. அதுக்கப்புறம் முழு நேரமா வந்து ஆடு வளர்த்திக்கிட்டு இருக்கேன் என் தோட்டத்துல இருந்து. ஆடு வளர்ப்பது தவறு, ஆட்டுக்குட்டின்னு ஒரு பேர், ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வர்றாங்க. உதயநிதி ஸ்டாலின் இதே அரவக்குறிச்சிக்கு வந்து ஆட்டுக்குட்டியை பிடிச்சு ஆட்டுக்குட்டியை தூக்கி இங்க வந்து போஸ்ட் கொடுத்துட்டு போறாரு. கேட்டா ஆட்டுக்குட்டி Annamalai. சரி நீ அதை பண்ணிட்டு போங்க, பிரச்சனை இல்லை. ஆடு வளர்த்துதான் எங்க அப்பா நீ படிக்க வச்சாரு, நான் சைக்கிள்ல போனேன் படிச்சேன். எனக்கு உங்களை மாதிரி பெரிய ரேஞ்ச் ரோவர் கார்ல நான் போகல. எனக்கு அந்த மாதிரி தந்தை தாய் கிடையாது. தனி மனிதன், தனி உழைப்புல எங்க அப்பா அம்மாவோட ஆசிரமத்தை இவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கேன். ஆட்டுக்குட்டின்னு பேர் வச்சிங்க, அதுவும் பண்ணுங்கடா. அதற்கப்புறம் அரவக்குறிச்சி இந்த பண அரசியலை உடைக்கணும் அப்படிங்கறதுக்காக அரவக்குறிச்சியில வேட்புமனு தாக்கல் பண்ணி உள்ள வர்றேன். அந்த நண்பருடைய கட்சியை சேர்ந்தவங்க இருபது பேர் சென்னையிலிருந்து லாயர் வந்து வேட்பு மனுவை ஏத்துக்கூடாதுங்கிறாங்க. என்னையா வேட்பு மனுல பிரச்சனை? Annamalai மேல கேஸ் இருக்கு, வேட்பு மனு ஏத்துக்காது. என் மேல என்னங்க கேஸ் இருக்கு? கட்சியில சேர்ந்த உடனே முதல் நாள் என்னை வரவேற்று கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல பட்டாசு வெடிச்சாங்க. அதுக்கு முதல் கேஸ். கொரோனா டைம்ல வேல் யாத்திரையும் போது மாஸ்க் போடாம பேசின ரெண்டாவது கேஸ். அரவக்குறிச்சியில பிஜேபி ஆபீஸ திறந்து வச்சேன், அதுக்கு ஏதோ போலீஸ் பர்மிஷன் கொடுக்கலன்னு மூணாவது கேஸ்.
இப்ப பிஜேபி வேட்பாளரா டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் Aravakurichi B J P election office open பண்ணேன். நாலாவது கேஸ் இது. கேஸ் இந்த கேஸ் எல்லாமே வேட்புமனுல சொல்லியிருக்கோம். அதுக்கு இவங்க என்ன சொன்னாங்க? இல்ல இல்ல சரியா கேஸ் சொல்ல, எங்கிட்ட ஆள் கடத்தல் கேஸ் இருக்கா, மணல் கடத்தல் கேஸ் இருக்கா, Annamalai ஒரு ஃப்ராடு, Annamalai மேல கேஸ் இருக்கு, சரி அதையும் சொல்லிக்க. அதுக்கடுத்து எம்பாட்டுக்கு சிவனேன்னு தனி மனிதர் தாக்குதல் பண்ணாம அரசியல் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப என்ன ஆரம்பிச்சிருக்கானுங்க, Annamalai வந்து கர்நாடகாவில் ஒரு கேஸ் இருந்துச்சு அவர் மேல, அந்த கேஸுக்கு பயந்து போய் பிஜேபியில சேர்ந்தாரு, அதனாலதான் பிஜேபி வந்து இங்க இருக்கு, அதனால அவருக்கு ஓட்டு போடாதீங்க. தொடர்ச்சியாக தொடர்ந்து உங்களுக்கு என்னடா பிரச்சனை, உங்களுக்கு என்னதான்டா பிரச்சனை தமிழ்நாட்டுல? கலைஞர் மாதிரி நான் சொல்லணுமா, சர்க்கரை ஊழல்ல வந்து சர்க்கரை ஊழல், சர்க்கரை வாங்குறாரு, ஊழல் பண்றாரு, மக்கள் கேட்கிறாங்க எங்கேயா சர்க்கரையை வரல. கலைஞர் சொல்றாரு சர்க்கரையை வந்து எறும்பு சாப்பிட்டுருச்சு. சரி சர்க்கரை தான் எறும்பு சாப்பிட்டுச்சுன்னா சர்க்கரைக்கு வச்சிருந்த சாக்கு எங்கேயா, சாக்க கரையான் சாப்பிட்டுருச்சுங்கிறார். அந்த மாதிரி நான் ஊழல் பண்ணனா, கூவம் நதியை கிளீன் பண்றதுக்கு அரசு பணம் கொடுக்குது, அரசு அதிகாரிகள் செக் பண்ண போடுறாங்க கலைஞர் காலத்துல. செக் பண்ண போகும்போது கலைஞர் சொல்றாரு கூவத்துக்குள்ள போவாதீங்க, முதல்ல இங்க கடிச்சு துப்பிடும். அந்த மாதிரி ஊழல் பண்ணனா, சர்க்காரியா கமிஷன் ரிப்போர்ட் சொல்லுது கலைஞர் எப்படி வந்து ஹைவேல ஊழல் பண்றாரு, பிரிட்ஜில் ஊழல் பண்றாரு, சயின்டிபிக் கரப்ஷன், விஞ்ஞான ஊழல்வாதிங்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணுனா, அந்த மாதிரி குடும்பத்துல பிறந்தனா, அந்த மாதிரி நான் வந்தனா, உங்களுக்கு என்னதான்டா பிரச்சனை அரவக்குறிச்சியில என்னதான் பண்ணாலும் வெளியே போயிடணுமா? நீங்க இந்த ஃபார்முலா யாரும் உடைக்க கூடாதா? இஸ்லாமியர் ஃபார்முலா உடைக்க கூடாது, பணரசியல் ஃபார்முலா உடைக்க கூடாது. ஓட்டுக்கு வந்து மக்கள் பிச்சை எடுக்கணும். உங்ககிட்ட மக்களை ஏழையாவே வச்சிருப்பீங்க, ஒருத்தனும் வளரக்கூடாதுங்க. எலெக்ஷனுக்கு முன்னாள் நாள் நீ ஆயிரம் ரூபாய் தூக்கி போட்டா நாய் மாதிரி அதை லப்புன்னு நாங்க புடிச்சுக்கணும், உனக்கு ஓட்டு போடணும். இருபது வருஷமா இப்படித்தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. இது யாரும் கேட்க கூடாது. கேட்டா உடனே தனி மனித தாக்குதல், மைக் மைக்கா போட்டு ஊரெல்லாம் பிரச்சாரம் பண்ணுவீங்க. என்னதான் நடக்குது இந்த அரவக்குறிச்சியில? கேள்வி கேட்க ஒருத்தனும் வரக்கூடாது. மக்கள் யாராச்சும் நம்ம பின்னாடி சேர்ந்தா சர்வே பணம் கொடுத்து டிவியில சர்வே போடுவீங்க, Annamalai அரவக்குறிச்சியில தோப்பாரு அப்படின்னு போட்டுக்க. பேப்பர்ல பணம் கொடுத்து Annamalai அரவக்குறிச்சியில தோப்பாருன்னு போட்டுக்க, போட்டுக்கடா, என்ன வேணுமோ போட்டுக்க. தனி மனித தாக்குதல் எதுக்கு பண்ற? பாரத பிரதமர் எதுக்கு தனி மனிதர் தாக்குதல் பண்ற? அவர் உனக்கு என்ன தப்பு பண்ணாரா? திராவிட முன்னேற்ற கழகம் தப்பு பண்ணாரா? ஸ்டாலினுக்கு தப்பு பண்ணாரா? ஊழல்வாதியா இருந்தாரா? அவர் மேல ஒரு ஒரு ரூபாய் ஊழல் சொல்லு. நான் பாரத பிரதமர் நரேந்திர Modi யுடைய சிசியன்னு சொல்றதுக்கு எனக்கு பெருமை. அது உனக்கு பிரச்சனையா? இருந்தா இருந்துட்டு போய்க்கோ. ஏன்னா இந்த எலெக்ஷன்ல தோக்கடிப்பியா? தோக்கடிச்சுட்டு போய்க்க. என்ன ஆள் வச்சு பூத்தை செட் பண்ணுவியா? செட் பண்ணிட்டு போய்க்க. நான் பல்லவட்டியில புர்கா போட்டு கள்ள ஓட்டு போடுவியா? போட்டுக்க. அதுக்கெல்லாம் பயப்படுறாள் நான் கிடையாதுங்க. உங்க ஊருக்கு வந்து சொல்லிட்டு போறது, என்ன நடந்தாலும் இந்த Annamalai ஏப்ரல் ஆறாம் தேதி எலெக்ஷன் வரைக்கும் இங்க நிப்பான். அதுல ஒரு மாற்றம் ஒரு இன்ச்சு பின்னாடி போகாது. என்ன வேணாலும் தாக்குதல் நடத்திக்க.
என் கட்சிக்காரன் அடிச்சு ஏழு எஃப்ஐஆர் இது வரைக்கும் ஆயிருக்கு. யாராச்சும் போய் நம்ம போஸ்ட் விட்டா போஸ்டர் கிழிக்கிறது, நைட்டு கட்சிக்காரங்களை வந்து கை வைக்கிறது. கனிமொழி வந்துட்டு போன அன்னைக்கு ரெண்டு கட்சிக்காரங்க மண்டை உடைச்சிருக்கீங்க. ஏன்னா Annamalai அப்படியே வைலன்ஸ் ஆரம்பிச்சு திரும்ப நான் கை வச்சுட்டேன், டேய் உன்னை மாதிரி எவ்வளவு பேர்த்த தூக்கி போட்டு மூச்சிருப்பேன். அரசியல் வந்ததுக்கு அப்புறம் பொட்டாட்டு இருக்கும்னு இருக்கேன். Senthilbalaji தூக்கி போட்டு மூச்சுனா பல்லுகள்லாம் வெளியே வந்துடும். அந்த மாதிரி எவ்வளவு பெரிய ஃப்ராடெல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பேன் நான். நீங்க எல்லாம் ஒரு ஆளுங்க, நீங்க எல்லாம் ஒரு இது, உனக்கு நான் பயந்து கை வச்சா நீ வைலன்ஸ் பண்ணி Annamalai வைலன்ஸ் பண்றான்னு மாத்துவியாமா? அதனால இங்க இருக்கிற திமுக காரனுக்கு எச்சரிக்கை வச்சுட்டு போறேன். நான் வன்மத்தை கையில் எடுப்பதற்கு தயாராக கிடையாது. அஹிம்சைவாதியாக அரசியல் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றேன். எனக்கு இன்னொரு முகம் இருக்கு, அது கர்நாடகா முகம், அங்க காட்ட வேண்டாம்னு நினைக்கிறேன். வந்து வீடியோ எடுத்துட்டு போ, எலெக்ஷன் கமிஷன் கொடுப்பியா கொடுத்துக்க. நான் இதுக்கெல்லாம் பயப்படலாம். நான் நியாயப்படி தர்மப்படி என்ன இருக்கோ பண்ணுவோம். ஆனால் ஊர் மக்கள் இவ்வளவு தூரம் தண்ணியால சண்டை போறது உங்களுக்காக, தயவு செஞ்சு நீங்க அதை புரிஞ்சு. அந்த அக்ஷயா தேவாடிக்காவோட அம்மா அந்த கேட்ட கேள்விக்காக என் பொண்ணை திரும்ப கொடுங்க, இந்த ஒரே காரணத்துக்காக தான் போய் நான் அரசியலாம் பேசலீங்க. நீங்க பிஜேபி ஓட்டு போடுங்க, ஓட்டு போடாம போங்க, உங்களுக்கு பிடிச்சது. நான் தனி மனித சுதந்திரம், நான் எப்படி உங்களை சொல்லுவேன்? Annamalai ஓட்டு போடுங்க, ஓட்டு போடாம போகாது, உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற தனி மனித சுதந்திரம், அதெல்லாம் கெடுக்குவாங்க. பட் Annamalai யார் என்கின்றதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் என்ன, நான் ஆப்போசிட் கேண்டிடேட் மேல தனி மனித தாக்குதல் பண்ண மாட்டேங்க. பண்ண ஆரம்பிச்சா எனக்கு ஆயிரம் பண்ணுவேன். அவங்க குடும்பத்துல எப்படி எல்லாம் நாயை வந்து தலித் காலனியில் அவுத்து விட்டாங்க எல்லாம் சொல்ல முடியும் என்னால, அதெல்லாம் சொல்ல மாட்டேன். எதுக்கு அதெல்லாம் சொல்லணும்? தனி மனித தாக்குதல் பண்ணாம அஹிம்சையாக அரசியல் நடத்தணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு வன்மத்தை என் கையில எடுக்க வச்சாங்க, அது வேற மாதிரி போயிரும், வேற மாதிரி போயிரும். பல்லவட்டியில ட்ரை பண்ணானுங்க, அது வேற மாதிரி போயிருச்சு. அதனால ஊர் மக்களுக்கு சொல்ற ஒரே ஒரு விஷயம், ரெக்கார்ட் பண்ணுங்க, வீடியோ வைரல் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் அனுப்புங்க, நாலு பேருக்கு போன் எடுத்து சொல்லுங்க. இந்த அரவக்குறிச்சி ஃபார்ம்ல உடைப்பங்க, உடைப்பங்க, அதை உடைப்பங்க, அதை எத்தனை நாளைக்கு வச்சு பண்ணுவீங்கன்னு பாத்துடலாங்க, உடைப்பங்க அதை. எலெக்ஷனுக்கு முன்னாள் நைட்டு வந்து துண்டு பிரச்சாரம் மாதிரி நாய்க்கு எலும்பு துண்டு போற மாதிரி தூக்கி போட்டு போறது. லப்புன்னு பிடிச்ச நம்ம ஓட்டு போட்டுறோம், உங்களுக்கு என்ன தைரியம்? ரெண்டாயிரத்தி பதினாறு நீங்க எம்எல்ஏ எலெக்ஷன்ல நிப்பீங்க, நாங்க ஓட்டு போடுவோம். கட்சி மாறுவீங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நீங்களே நிப்பீங்க, அதுக்கும் நாங்க ஓட்டு போடுவோம். தொகுதி மாதிரி வேற இடத்துக்கு போவீங்க, மறுபடியும் நாங்க ஓட்டு போடணும். என்னடா நினைச்சிட்டீங்க? குடும்ப சொத்தோட அரவக்குறிச்சி உங்களுக்கு இல்ல திமுக திராவிட முன்னேற்ற கழகம் அரவக்குறிச்சி பேரை மாத்திட்டு போயிருக்கு. அதனால் அன்பார்ந்த பொதுமக்களே, ஒரே ஒரு விஷயம் உங்களுடைய கவனத்துக்கு, Annamalai யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அவனுக்கு பெரியவன்லாம் கிடையாதுங்க, சின்ன ஆள். அரசியலுக்கு வந்து நிர்பந்தப்பட்டு அரசியலுக்கு வரவழைக்கப்பட்டு நிர்பந்தப்படுத்தப்பட்டு சிவனேன்னு எம்பாடு என் வேலையை செஞ்சுட்டு இருந்தேன், நிம்மதியான வாழ்க்கையை வாழணும். இப்ப தேவையில்லாம காலச்சக்கரம் இழுத்துட்டு வந்துருச்சு. காலச்சக்கரம் தேவையில்லாம இன்னொரு வேட்பாளராகவும் களம் இறக்கி விட்டுருச்சு.
Amit shah ஜி தான் சொன்னார் நெல்லுங்கன்னு, அதுக்கு தான் நிக்கிறேன். அதனாலதான் Amit shah ஜி நாளைக்கு வர்றார். அவர் சொன்னார், நீங்க போய் தமிழ்நாடு Politics கிளீன் பண்ணீங்கன்னா யாரு கிளீன் பண்ணுவா? எல்லாம் சைட்ல உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, போய் இறங்க பாத்துக்கலாம். ஆனால் இந்த மிரட்டுக்கெல்லாம் நானும் Amit shah ஜியோ Modi ஜியோ பார்க்க மாட்டோம். கோபேக் Modi னா பிளைட்டை இறக்குவோம், கோபேக் அரவக்குறிச்சி போட்டு சாப்பர் இறக்குவாங்க. இதுக்கெல்லாம் பயப்படுறாள் நாங்க கிடையாது. அதனால திராவிட முன்னேற்ற கழக நண்பர்கள் நல்லா உணர்ந்துக்கணும். நீ ஒரு ஸ்டேட்ல நாலு டிஸ்ட்ரிக்ட்ல Politics பண்ணிட்டு இருக்க, நாங்க முப்பது ஸ்டேட்ல இந்தியா ஃபுல்லா Politics பண்ணிட்டு இருக்கோம். அதனால அது மட்டும் எப்ப புரிஞ்சு நடந்துக்கு. சும்மா இந்த ஆட்டம் கொட்டம் இந்த மைக் எடுத்துட்டு ஊர் ஊரா போய் Annamalai பத்தி பேசுறது, Modi பத்தி பேசுறதெல்லாம் இத்தோட நிறுத்திக்கணும். நெக்ஸ்ட் டைம் பூமாதேவன் நான் வந்தேன்னா அகிம்சைவாதியாக நல்லவனால வரமாட்டேன், வேற மாதிரி தான் நான் வருவானுங்க. அதனால நீங்க என் கூட இருங்க, நான் நல்லவன் தெரிஞ்சா என் கூட நல்லுங்க, ஓட்டு போடணும்னு நினைச்சா போடுங்க. தயவு செஞ்சு இந்த அட்டூழியம், அநியாயம், பொய் பிரச்சாரம், அராஜகம், அடக்குமுறையெல்லாம் இதோட நிறுத்திக்க. நிறுத்தலைன்னா அது வேற மாதிரி போயிடும். சரிங்களா? ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றி உங்க நேரத்துக்கு. திரும்ப நம்ம சந்திப்போம்.